ஹலோ பீஃபர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. அடேங்கப்பா, எத்தனை லைவு! இந்த பக்கம் தாரு லைவ்ல இருந்தாங்க, அங்கே பார்த்துட்டு இருந்தேன். இந்த பக்கம் லைவ் வந்துட்டாங்க. சரி, லைவ்ல ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது டெம்பிள் சிட்டி இருக்கு இல்லையா? அங்கே வந்து மதுரை போகிற வழியிலலாம் நிறைய டெம்பிள் சிட்டி நான் பார்த்துருக்கேன். மதுரைக்காரங்களுக்கு தெரியும், மைண்ட் வைஸ் புரியுது. ஸோ இந்த இடத்துல அந்த போகிற லொக்கேஷனில் அந்த ஹோட்டலில் வந்து எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம எல்பி, அப்புறம் வந்துட்டு கம்ருதீன், அப்புறம் ரமேஷ் அவர்கள், அதாவது குமரன், பசு அண்டு காவேரி, இவங்க 3 பேரும் தான் இருக்காங்க. அப்புறம் டெக்னிக்கல் டீமில் 2 பேர், அதாவது டிரைவர் பார்த்திபன் அப்படின்னு ஒருத்தர், அப்புறம் இன்னொருத்தர் இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் இருக்கலாம். ஏன்னா சுற்றி எல்லாருமே ஆண்களாக இருக்காங்க, நான் ஒரு பொண்ணு தான் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பசு என்ன சொல்வாருன்னா, இது மகாநதி வந்து சகோதரிகளின் கதைன்னு சொல்கிறோம்ல, இதில் ஒரு விஷயம் இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பெண்கள் ஒரு பையன் இந்த சீரியலில் இருக்கான் அப்படின்னு சொல்லி அந்த பையன் தான் காவேரி அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்போ பார்த்திபன் அவர் டிரைவர் போல். ஸோ அவர் என்ன சொல்லுவாங்கன்னா, அதாவது லக்ஷ்மி பிரியாவும் அவரும் தம்பி அண்ணா அப்படின்னு கூப்பிட்டுக்குவாங்களாம், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒரு பையனாகவே நான் வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அங்கே அழகாக ஜாலியாக பேசியிருப்பாங்க. ஸோ இந்த இடத்துல ஒரு செம்ம வைப் இருக்குது. நான் கூட கொடைக்கானல்லாம் சேர்ந்துட்டாங்களாட்டிருக்கு, ஷூட் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னு இருந்தேன். இன்னும் டிரைவிங்கில் தான் இருக்காங்க. ஸோ காலையில் அங்கே கிளம்புனாங்களா, சென்னையிலேருந்து வரணும் இல்லையா? ஸோ அதனால் நேற்றும் ஷூட் நைட் ஃபுல்லாக முடிஞ்சிருக்குது. ஸோ அப்புறம் லேட் நைட் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து இங்கே வந்திருக்காங்க. பார்ப்போம், இன்னும் ஒரு சர்ப்ரைஸான விஷயம், விஜயெல்லாம் வந்திருக்காரா என்ன ஏது அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். விஜய் பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க, அதையும் ஓகே உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம். இன்றைக்கி குறிப்பிட்ட சொல்லணும், எல்பி வந்து காவிரியாக செய்யும்போது அந்த தேங்காய் துருவல் மேலே அந்த பொருள் வந்து மேலே இருந்து அப்படியே அழகாக கேட்ச் பண்ணுவாங்களே, அந்த சீன் அல்டிமேட்டில் இங்கே வந்து பாய் மாதிரி அவங்கள சொல்லி, அதாவது ஒரு சிங்க பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க இல்லையா, அந்த மொமெண்ட்டில் நானும் சொல்லணும், வேறு லெவல் ஆக்டிங், அந்த பர்ஃபார்மன்ஸ், அந்த சீன் எப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதுல செம மேஜிக்ங்க. சூப்பர் ஸ்டார் வந்து இந்த சிகரெட்டை மேலே தூக்கி போடுவார்ல, அந்த மாதிரி இருந்துச்சு அந்த ஸ்டைலு, செம ஹெல்பி. அந்த பர்டிகுலர் சீனை நான் காலையில் நல்லா சொல்லாத விட்டுட்டேன், ஒரு ஃபீல் இருந்துச்சு. Okay, stadium.